காற்றில் கருவாகி கல்லில் வடிவாகி ஓலையில் வரியாகி கணினியும் கண்ட தமிழே, உனக்கே என் முதல் வணக்கம் மற்றும் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர்கள். பெண்களின் வாசம் படாத பல துறைகளில் முன்னோடிகளாக இருந்து பெண்மையின் ஆளுமை திறனை உலகிற்கு பறைசாற்றிய அற்புத பெண்களாக நினைவு கொள்ளும் வகையில் முதல் இந்திய பெண்மணிகளாக ஆளுமை திறனுக்கு அடையாளமாக இருந்தவர் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி ஆவார். இந்தியாவை உலக அரங்கில் தலைநிமிரச் செய்த ஆக்கச் சிறந்த பெண்மணி ஆவார். மண்ணுலகம் மட்டுமில்லாமல் விண்ணுலகமும் எங்கள் களம் என இந்தியாவின் முதல் பெண்மணியாய் விண்ணில் கால் பதித்துவிட்டு விண்மீன்களின் நாயகியாக வீற்றிருப்பவர் கல்பனா சாவ்லா. ஔவையாரின் ஆத்திச்சூடியில் இடம்பெற்ற ஊக்கமது கைவிடல் என்பதற்கு ஒரு பெரிய சான்று மேரி கோமின் வாழ்க்கை. காயங்கள் பல கண்ட காரிகையாக குத்துச் சண்டையில் முன்னோடியானார் தீர மங்கை மேரிகோம். இப்படி தலையில்லாத தடத்தில் முதல் கால் பதித்தவரின் எண்ணிக்கை நீண்டு கொண்டே போகும். மண் முதல் விண் வரை சமூகத்தின் எத்துறையை எடுத்துக்கொண்டாலும் பெண்கள் இல்லாத துறையே இல்லை என்ற அளவிற்கு வளர்ச்சி கண்டுள்ளது நம் நாடு. சாதனை என்னும் சிகரத்திற்கு ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. தன்னை நோக்கி அயராமல் அடியெடுத்து வைப்பவர்களுக்கு பரிசை அள்ளி கொடுக்க மட்டுமே தெரியும். சவால்கள் நிறைந்த சமூகத்தை எளிதில் எதிர்கொண்டு சாதனை என்னும் சிகரத்தை எட்டி பிடிக்கலாம் என்கின்றார்கள் பல துறைகளில் வென்ற பெண்மணிகள். ஒரு பெண் தன்னை தரம் உயர்த்துவதும் தனது குடும்பத்தையும் சமூகத்தையும் தரம் உயர்த்துவது ஆகும். சாதனை பெண்ணே சரித்திரம் படைக்கவா, பதக்கங்கள் பல சுமக்க பாரினில் துணிந்து வா. நன்றி.